அண்ணாமலைக்காவது ஒரு பத்து பேர் வந்தாங்க, எடப்பாடிக்கு ஒருத்தனும் வரமாட்டான் போல் இருக்க, ஒன்றும் இல்லாம போச்சே அப்படிங்கிற ஒரு சொன்ன வார்த்தைகள் வந்து ரொம்ப ஒரு சங்கடம் தான் வச்சுங்களேன். ஏன்னா விஜய் வந்து திமுகவை மட்டும்தான் எதிரியா பாக்குறாரு. அண்ணா திமுக பிஜேபி கூட்டணியில விஜய் போக போறாரு, இருபது சீட்டு பேசிட்டாரு, இருபத்தஞ்சு சீட்டு பேசிட்டாரு. அந்த வீடியோவை எடுத்தது ஆதவ அர்ஜுனுடைய ஆட்கள் தான் எடுத்தது, அந்த டீம் தான் எடுத்தது. எடுத்து அவர் என்ன பண்ணாரு, அதை வைரல் ஆக்கி விடுறாரு. இந்த ஒண்ணு ஜாயின் பண்ணாரு. ஜாயின் பண்ண உடனே நீங்க தேர்தல் பிரிவு துணை பொதுச் செயலாளர்னு ஒரு பெரிய பதவி கொடுத்தாங்க அவருக்கு. அது ஏற்கனவே ஆரம்பத்துல இருந்து எங்க இருந்தாலும் நம்ம கதாநாயகனா இருக்கும்னு நினைக்கிறாரு ஆதவ அர்ஜுன்.
ம்ஹ்ம்.
அது எடுபடாது.
ஓ!
ஏன்னா அங்க ஒரு கதாநாயகன் ஏற்கனவே இருக்காருங்க. விஜய்க்கு வேண்டிய நண்பர்கள் சொல்றது என்னன்னா, கண்டிப்பா செலவு பண்ண மாட்டாருங்க விஜயை பொறுத்த வரைக்கும். என்ன சோ அதனால அவர் கண்டிப்பா ஒரு கூட்டணி இல்லாமலாம் இருக்க முடியாது அவரால். இருநூத்தி முப்பத்தி நாலுக்கும் தொகுதிக்கும் ஆட்களை போட்டு செலவு பண்ணக்கூடிய சூழ்நிலையில விஜய் இல்லை.
ம்ஹ்ம்.
அதனால அதிமுக என்ன சீட்டு எத்தனை கொடுத்தாலும் சரி வாங்கிக்குவாரு.
Etamil News நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருப்பவர் இ தமிழ் நியூஸினோட ஆசிரியர் மற்றும் பத்திரிகையாளர் திரு செந்தில் சார் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
அ சார், இப்ப தவெக சார்புல விஜய் அவர்கள் தொடர்ந்து மாணவர்களுக்கு வந்து அ நல்ல அ ஸ்கோர் பண்ண மாணவர்கள் மாணவர்களுக்கு வந்து தொகுதி வாரியா அவர் பரிசளிச்சுட்டு வந்துட்டு இருக்காரு. கடந்த முறையே சொல்லிட்டாரு, நான் ஒரு தடவை அட்வைஸ் பண்ணிட்டேன், இந்த அட்வைஸ் தான் அடுத்த மீட்டிங்குக்கும் அப்படின்னு அட்வான்ஸாவே அட்வைஸ கொடுத்துட்டாராம். ஸோ இந்த மீட்டிங்ல வந்து அ அவர் எதுவும் பேசுன மாதிரி தெரியல. அ அதுல குறிப்பா இந்த மீட்டிங்ல ஒரு முக்கியமான ஒரு விஷயம் பார்க்க வேண்டியது இருக்கக்கூடிய ஒரு விஷயமா என்ன இருக்கு அப்படின்னா, அ தவெகவுடைய முக்கிய நிர்வாகியா இருக்கக்கூடிய ஆதவ் அர்ஜுனா அவர்களுக்கு வந்து இங்க உரிய மரியாதை வந்து வழங்கப்படல அப்படின்ற ஒரு விவகாரம் வந்து பேசப்படுது. அ என்ன நடக்குது தாவேகாவுக்குள்ள? துவங்கி ஒரு ஆண்டுகள்லயே வந்து பல குளறுபடிகளை அந்த கட்சி சந்திச்சிச்சு. ஆதவ் அர்ஜுனாவும் ஒரு புஸ்ஸி ஆனந்த் அவர்களும் பேசிய அந்த பேச்சு வந்து ரொம்ப வைரல் ஆச்சு. அவரும் வந்து வருத்தம் தெரிவிச்சிருந்தாரு. அதன் பிறகு இப்படியான ஒரு செயல்கள் நடந்துட்டு இருக்கா? எப்படி பாக்குறீங்க?
இல்ல ஆமா, அது நூறு சதவீதம் ஒரு குழப்பம் இருக்குன்னு வச்சுக்கங்களேன். ஏன்னா இன்னைக்கு ஆதவ அர்ஜுனும் புஸ்ஸி ஆனந்தும் பேசிய விஷயங்கள், அந்த ஆடியோ எடப்பாடியை ரொம்ப அலட்சியமா, அண்ணாமலைக்காவது ஒரு பத்து பேர் வந்தாங்க, எடப்பாடிக்கு ஒருத்தனும் வரமாட்டான் போல் இருக்க, ஒன்றும் இல்லாம போச்சே அப்படிங்கிற ஒரு சொன்ன வார்த்தைகள் வந்து ரொம்ப ஒரு சங்கடம் தான் வச்சுங்களேன். ஏன்னா விஜய் வந்து திமுகவை மட்டும்தான் எதிரியா பாக்குறாரு, மற்ற எல்லாத்தையும் ஒரு அனுசரணையா வச்சுக்கணும்னு நினைக்கிறாரு.
காலப்போக்குல அதிமுகவோட கூட்டணி வைப்பாரா இல்லையான்னு இன்னும் ஒரு முடிவு ஆகலைன்னு வச்சுக்கோங்க. ஏன்னா எல்லாமே ஒரு எதிர்பார்ப்புல இருந்துகிட்டே இருக்காங்க. அதிமுக பிஜேபி கூட்டணியில விஜய் போக போறாரு, இருபது சீட்டு பேசிட்டாரு, இருபத்தஞ்சு சீட்டு பேசிட்டாரு அப்படின்னு ஒரு தகவல் சொல்லிட்டே இருக்காங்க. இந்த நிலையில வந்து ஆதவா அர்ஜுன் பேசிய விஷயங்களை வந்து கண்டிப்பா விஜய் வந்து ரசிச்சிருக்க மாட்டார். அதுல என்னன்னா, அந்த வீடியோவை எடுத்தது ஆதவா அர்ஜுனுடைய ஆட்கள் தான் எடுத்தது, அந்த டீம் தான் எடுத்தது. எடுத்து அவர் என்ன பண்றாரு, அதை வைரல் ஆக்கி விடுறாரு. இவ்வளவு அலட்சியமா ஒரு டீல் பண்ற மாதிரி அவங்க ரெண்டு பேரும் பேசின விஷயத்த வைரல் ஆக்குனதை வந்து விஜய் ரசிக்கல. அதனுடைய வெளிப்பாடு தான் இன்னைக்கு. ஏன்னா முதல் நிகழ்ச்சியை பார்த்தீங்கன்னா, இந்த மாணவர்களுக்கு இந்த விருது வழங்கும் நிகழ்ச்சியில போன முறை பார்த்தீங்கன்னா எல்லாமே ஸ்டேஜில் அப்படியே வரிசையா நிற்பாங்க. தாய் தமிழ் தாய் வாழ்த்து அப்பா கூட எல்லாமே இருப்பாங்க. பட் இந்த முறை பார்த்தீங்கன்னா தமிழ் தாய் வாழ்த்து முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் பார்த்தீங்கன்னா ஆதவ அர்ஜுன் மேலே வந்து கை கொடுத்துட்டு திருப்பி ஒரு ரெண்டு நிமிஷம் நின்றுட்டு திருப்பி கீழே இறங்கி உட்காந்துட்டார். பட்டு புஸ்ஸி ஆனந்த் மேலே தான் இருக்கார். ஸோ அதனால பார்த்தீங்கன்னா, ஏன்னா வந்த உடனே ஜாயின் பண்ணாரு.
ம், ம்.
ஜாயின் பண்ண உடனே நீங்க தேர்தல் பிரிவு துணை பொதுச் செயலாளர்னு ஒரு பெரிய பதவி கொடுத்தாங்க அவருக்கு. அது ஏற்கனவே ஆரம்பத்துல இருந்து எங்க இருந்தாலும் நம்ம கதாநாயகனா இருக்கும்னு நினைக்கிறாரு இப்போ யாரு, ஆதவா அர்ஜுன்.
ம், ம்.
அது எடுபடாது.
ஓ!
ஏன்னா அங்க ஒரு கதாநாயகன் ஏற்கனவே இருக்காருங்க விஜய்.
ஆமா, ஆமா.
ஆஹ் அவர் தான் ஒன் மேன் ஷோ படமா அதை பார்த்துட்டு இருக்கிறாரு. அந்த கட்சியையும் அப்படிதான் பார்த்துட்டு இருக்காரு அவரு.
ம், ம்.
இந்த நிலையில இடையில இவர் இறங்கி டெவலப் ஆகணும்னு நினைக்கிறத வந்து விஜய் எப்படி ஏத்துப்பாரு?
ம், ம். ஓ!
அதனால ஒரு நறுக்கி வைப்பாரு. அதோட வெளிப்பாடு தான் இன்னைக்கு அவரை வந்து கொஞ்சம் இம்பார்ட்டன்ஸ் குறைச்சி உட்கார வச்சுட்டாங்க. ஆமா
ஓ! திரு ஆதவ் அர்ஜுனா அப்ப இன்னும் அந்த மனநிலையிலே இருக்காரு. தான் வந்து இன்னும் தலைப்புச் செய்திகள்ல வரணும், செய்தித்தாள்கள்ல என்னைய பற்றி ஒரு பேசுபொருள் வந்து நாளுக்கு நாள் இருக்கணும் அப்படின்ற ஒரு மனநிலையிலே தவெகவுக்கு போன பிறகும் இருக்கிறாரு. விஜய்யுடைய தலைமையிலயும்.
ஆமா, நூறு சதவீதம். நீங்க இதே மாதிரி தானே விசிகால நடந்துக்கிட்டாரு, என்னடா நடந்துக்கிட்டாரு, பேசின விஷயங்கள்லாம் நீங்க திருமாக்கு அடுத்த ஸ்டேஜ்ல ஆதவ அர்ஜுன் தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தினாரு. தொண்டர்கள்ட்ட போய் செல்ஃபி எடுக்கிறது, தனியா போறது வர்றது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடந்தது. இது யாரும் ஏத்துக்கல. நீங்க அதுதான் பிரச்சனையாச்சு. ரவிக்குமார்ல ஆரம்பிச்சு எல்லாமே ஒரு கோவப்பட ஆரம்பிச்சிட்டாங்கல்ல திருமாட்ட. என்ன ஒரு தனிச்சையா செயல்படுறாரு, நீங்க ஏதாவது நடவடிக்கை எடுக்கணுங்கிற மாதிரி ஒரு ஸ்டேஜ்ல போய் தானே பிரச்சனையானது. இதே மாதிரிதான் விஜய்கிட்டையும் போக ஆரம்பிச்சிட்டாரு.
ம்.
பட் கண்டிப்பா ரொம்ப நாள் அங்க ஓட்ட முடியாது அப்படின்னு தான் என்னுடைய பார்வையா இருக்கு. ஹக்கீம்.
ம். இப்போ ஃபுல் டைம் பார்ட்டி அ பொலிட்டீஷியனா ஆயிட்டேன் நானு அப்படின்னு விஜய் அவர்கள் வந்து பிரகடனப்படுத்தியிருக்கிறாரு. ஜனநாயகன் படத்தினுடைய அந்த ஷூட்டிங்கு அவருக்கு உண்டான அந்த பார்ட் வந்து ஃபுல்லா முடிஞ்சிருச்சு. ஸோ ஃபுல் டைமா வந்துருவேன். இனி பூத்து, அதுக்கு அடுத்து கட்சிகளுக்கான பணிகள், அசம்பிளி எலெக்ஷனுக்கான ஆயத்தம் வந்து நான் செய்ய போறேன் அப்படின்னு அவரு ஆரம்பிக்க போறாங்களாம். ஸோ திரு விஜய் அவர்கள் ஃபுல் டைம் பொலிட்டீஷியனா வந்து உருவ எடுத்துட்டாருன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
அ இப்ப இன்னும் அவருடைய நடவடிக்கைகள் வந்து போதிய அளவு இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
இல்ல, வழக்கமா பாத்தீங்கன்னா விஜய் ஒவ்வொரு படமும் முடிச்ச உடனே ஃபாரின் போயிடுவாரு. இதுதான் கடந்த ஒரு பத்து வருடமா போயிட்டு இருக்குன்னு வச்சுங்களேன்.
ம். ம்.
படம் வந்து கிட்டத்தட்ட கொடைக்கானல்ல லாஸ்ட் ஷெட்யூல் முடிஞ்சிருச்சுன்னு வச்சுங்களேன், முடிஞ்சிருச்சு.
ம்.
பட் ஏற்கனவே அறிவித்தது வந்து ஜனவரியில வரும் படம் ஜனநாயகன் கடைசி படம் அப்படின்னாங்க. பட் இப்ப என்ன சொல்றாங்க, நான் கேள்விப்பட்டது, இல்ல இல்ல ஆயு ஆயுத பூஜைக்கு வரப்போகுது, நவம்பர்ல படம் வந்துடும் அப்படின்னு சொல்றாங்க.
ஓ! ம்.
ஒண்ணு.
ம், ம்.
பட் கிட்டத்தட்ட சினிமா வேலைகள்லாம் முடிஞ்சிருச்சு. இப்போ இனிமே முழு நேர அரசியல்வாதி தான் அவரு. பட் டிராவல் எப்போ பண்ண போறாரு? ஏன்னா ஒவ்வொரு தொகுதியும் போக போறாரு, ஒவ்வொரு மாவட்டமும் போக போறாருன்னாரு. But booth committee first trip முடிச்சிருக்காரு கோயம்புத்தூர்ல. இன்னும் மூணு பார்ட் இருக்கு. சென்னை, அதே மாதிரி கடலூர் ஒன்று இருக்குன்னு சொல்றாங்க, இன்னொன்று மதுரை. ஸோ இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் சவுத் இன்னும் முடிக்கல, அதை ஃபர்ஸ்ட் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் டூர் அப்படின்னு ஒரு தகவல் சொல்லிட்டு இருக்கிறாங்க.
ம். ம்.
இந்த நிலையில தான் இப்போ நம்மளுக்கு கூட்டணி உண்டா இல்லையா அப்படிங்கிற ஒரு பெரிய குழப்பம் விஜய்க்கு வந்து நெருக்கடி அடுத்தடுத்த விஷயங்கள் நடந்துகிட்டே இருக்கு. என்ன செய்ய போறார் அப்படின்னு ஒரு பெரிய கேள்விக்குறி. ஆமா,
ஒரு பக்கம் ஆதவ் அர்ஜூனா வேற சங்கடத்தை ஏற்படுத்தி விட்டாரு. நெருக்கடியை ஏற்படுத்தி விட்டாரு. அந்த லூஸ் டாக்ஸ் விட்டதனுடைய விளைவாக இப்ப ஏற்கனவே நம்ம பல விவாதங்கள்ல பார்த்திருப்போம். பல செய்திகளும் வந்துட்டு இருக்கும். விஜய் அதிமுகவுடனும் பேசிக் கொண்டிருக்கிறார். அவங்க அவங்களும் ஆப்ஷன்ஸ் வந்து ஓபன் பண்ணி வச்சிருக்காங்க. நிச்சயமா விஜய் எப்படியாவது தங்களுடைய அலையன்ஸ்குள்ள கொண்டு வந்தா தான் ஏதாவது ஒரு திமுக தோற்கடிக்கிறதுக்கான ஒரு சாத்தியம் இருக்கும் அப்படின்ற ஒரு பேச்சு இருந்துச்சு. அ விஜயும் வந்து சரி ஓகே, அ நான் எந்த எல்லைக்கும் போவேன் திமுக தோற்கடிக்கிறதுக்கு அப்படின்னு கூட அவர் ஒரு பேச்சுல சொல்லியிருந்தாரு. சோ ஆதவ் அர்ஜுனாவுடைய இந்த ஒரு பேச்சுமே அவருக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு முட்டு முட்டுக்கட்டை போட்ட மாதிரி மாதிரி தானே சார் ஆயிப்போச்சு. இப்போ அவர் யா எந்த கூட்டணி அவருக்கு இப்போ வரப்போகுது? அவர் டிசம்பர் மாசத்துல முடிவெடுப்போம் அப்படின்னு அவர் சொல்லியிருந்தாரு. ஆனா ஆதவ் அர்ஜுனாவே ஒரு மிகப்பெரிய ஒரு முட்டுக்கட்டையா இருக்காரு சார் திரு விஜய்க்கு.
இல்ல இப்ப அதுதான் இப்ப நம்ம ஆரம்பத்துல இருந்தே ஒண்ணு சொன்னோம், கண்டிப்பா கூட்டணிக்கு போக மாட்டாரு. காரணம் என்னன்னா அவர் சிஎம் கேண்டிடேட்டா நினைக்கிறாரு. இப்படி ஒரு சூழ்நிலையில இருக்கிறப்ப அவர் எப்படி அண்ணா திமுக போய் நிப்பாரு நிப்பாரு அப்படின்னு நம்ம சொன்னது.
ம். ம். ஓ! எடப்பாடி நிச்சயமா ஏத்துப்பாரு. ம்.
பட் ஆனா எனக்கு கிடைச்ச ஒரு புசி ஆனந்துக்கு வேண்டிய நண்பர்கள் அப்படி பேசுறப்ப பாத்தீங்கன்னா கண்டிப்பா அண்ணா திமுக கூட்டணியில போறாரு அப்படின்னு என்கிட்ட அடிச்சு சொல்றேன்.
ஓ!
என்னங்க அப்படின்னு?
திரு விஜய் அவர்கள் ஏடிஎம்கே பிஜேபி அலையன்ஸ்க்கு போறாங்களா?
ஆமா கண்டிப்பா போறாரு, இதுதாங்க
ஆனா கொள்கை எதிரியா பிஜேபிய வந்து சொல்லியிருக்காரே சார் திரு விஜய்.
சொல்லிட்டு இருக்காரு. பட் நான் கூட்டணி வந்து ஏடிஎம்கேயோட தான் கூட்டணி, இது கொள்கை கூட்டணி கிடையாது, இது தேர்தல் கூட்டணின்னு அவர் பேசுவாரு.
ம். அ.
இதை தானங்க எல்லாமே சொல்லிட்டு இருக்கிறாங்க பல ஆண்டுகளா.
ம்.
நீங்க வந்து முரண்பாடான கட்சிகள் ஒன்னா சேர்றப்ப என்ன சொல்லிடுவாங்க, இது கொள்கை கொள்கை அப்படிதான் சொல்லுவாங்க.
கொள்கை வேற, கூட்டணி வேறு.
அதே மாதிரி இந்த நாற்பது நாள் தானே எங்களுக்கு ஒரு தேர்தல், பொது எதிரியான திமுகவை ஒழிக்கணும், அவங்கள தோக்கடிக்கணும்னா நாங்க வந்து சேர்ந்தாகணும் அப்படின்னு.
ம்.
பட் அதுல என்ன ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, எத்தனை சீட்டு அவருக்கு தர முடியும் அப்படிங்கறதான் கேள்விக்குறி.
ம். ம். ம்.
பலமும் நிரூபிக்காத ஒரு கட்சி.
ஏன்னா ஒரு ஆமா. அதாவது விஜய்க்கு வேண்டிய நண்பர்கள் சொல்றது என்னன்னா, கண்டிப்பா செலவு பண்ண மாட்டாருங்க விஜயை பொறுத்த வரைக்கும்.
ஓ.
என்ன சோ அதனால அவர் கண்டிப்பா ஒரு கூட்டணி இல்லாமலாம் இருக்க முடியாது அவரால். ஒண்ணு. சோ அப்படி வர்றப்ப பாத்தீங்கன்னா இருபத்தஞ்சு இல்ல முப்பது சீட்டு தான் கிடைக்கும் அதிகபட்சம்.
ஓ.
அதிமுக அவ்வளவுதான் கொடுக்கும். அப்படி கொடுக்குறப்ப அதிமுக என்ன சொல்லுவோம், எல்லா செலவும் நாங்க பாத்துக்கிறோம் அப்படின்னு இப்ப விஜய்கிட்ட பேசிட்டு இருக்காங்க. ஸோ விஜய்க்கு வந்து ஒரு ஆசை வருது. இந்த இருபத்தஞ்சு சீட்டுன்னே வைங்களேன், இருபத்தஞ்சு சீட்டுக்கு ஒரு இருபத்தஞ்சு இன்ட்டு ஒரு அஞ்சு நூத்தி இருபத்தஞ்சு கோடிங்க அது. சாதாரணமா பாத்தீங்கன்னா செலவுக்கு வந்து இன்னைக்கு இரு நூத்தி இருபத்தஞ்சு கோடி கொடுத்து இருபத்தஞ்சு சீட்டு தர்றாங்க அதிமுகங்கிறப்ப நீங்க ஆட்டோமேட்டிக்கா விஜய் ஓகேன்னு சொல்லிடுவாரு.
ம்ஹ்ம்.
ஏன்னா அவர் பண விஷயத்துல ரொம்ப தெளிவானவர் அப்படின்னு சொல்றாங்க.
ம்.
அவர் விஜய் ரசிகர் மன்றத்துல உள்ள நிர்வாகிகளே சொல்றாங்க. அது தவெக நிர்வாகியா இருக்கிற புசி ஆனந்துடன் இருக்கும் நண்பர்கள் கூட இந்த வார்த்தையை சொல்றாங்க. இல்ல இல்ல நம்ம நினைக்கிற மாதிரி கிடையாது, அவரு நீங்க சொல்றதெல்லாம் கரெக்டு, இருநூத்தி முப்பத்தி நாலுக்கும் தொகுதிக்கும் ஆட்களை போட்டு செலவு பண்ணக்கூடிய சூழ்நிலையில விஜய் இல்லை.
ம்ஹ்ம்.
அதனால நீங்க அதிமுக என்ன சீட்டு எத்தனை கொடுத்தாலும் சரி வாங்கிக்குவாரு. ரெண்டாவது செலவையும் அவங்க பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டாங்க.
இல்ல இப்ப நீங்க சொல்றதெல்லாம் பார்க்கும்பொழுது, திரு விஜய் அவர்கள் ஒரு நம்ம முதல்ல ஆரம்பத்துல என்ன நினைச்சிருந்தோம், ஒரு மாற்றத்த மாற்று அரசியல முன்வைக்க போறாரு. தான் ஒரு பிரைமரி ஃபோர்ஸா ஒரு முன்னிலைப்படுத்தி, பிறகு எ- என் தலைமையில கூட்டணி வர்றவங்கள எல்லாம் வந்து சந்திச்சு அ அவரு வந்து தேர்தல் சந்திக்க போறாருன்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கும் பொழுது, உங்களுடைய கூற்றின்படி பார்க்கும்பொழுது, அவர் வந்து திமுகவ தோற்கடிக்கணும்.
<laughs>
அப்போ அண்ணா இப்ப நம்ம ஒரு கட்சிய துவங்குவோம், ஏடிஎம்கே ஓட கூட்டணி வைப்போம், ஒரு ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்துவோங்கிற ஒரு மைண்ட் செட்ல தான் அவரு கட்சியே துவங்குனது போல அல்லவா நீங்க சொல்றீங்க?
நூறு சதவீதம். அதான் அவரு அவர் ஆரம்பித்தது புள்ளி எப்படியோ ஒரு வேற மாதிரி கூட இருக்கலாம். நம்ம வந்து ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தலாம்னு நினைச்சிருக்கலாம். ஆனால் நாளுக்கு நாள் செலவாகிற விஷயம், ஆமா செலவாக ஆரம்பிக்குது.
ம். கலை எதார்த்தம்.
நீங்க வந்து எப்படி பூத் கமிட்டியில ஆரம்பிச்சு எல்லா விஷயத்தையும் நம்ம பார்க்கணும். ஸோ அதிமுக ஏற்கனவே ஒரு கிளை லெவல்ல எல்லா இடத்துலையும் ஒரு ஆட்கள் இருக்கக்கூடிய ஒரு கட்சி, ஈஸியா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறார் விஜய். ஒரு மாற்றம் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா இன்னைக்கு நடந்த ஒரு விஷயம் அதுதான். நீங்க புசி ஆனந்தும் ஆதவ அர்ஜுனும் பேசுறாங்க. புசி ஆனந்த் கையில வச்சுக்கிட்டாரு. ஆதவ அர்ஜுனை வந்து அப்படி கொஞ்சம் ஒதுக்குறதுக்கான வேலைகளை பார்க்க ஆரம்பிக்கிறார்.
ம்.
நீங்க அவங்க ரெண்டு பேரும் எதார்த்தமா பேசுனாங்க அப்படின்னு இவர் நிராகரிச்சுட்டு போயிட்டே இருக்கணுமா இல்லையா?
ம், ம், ம்.
எதுக்கு ஆதவ அர்ஜுனை மட்டும் அன்னைக்கு நைட்டே வந்து ஒரு அறிக்கையை கொடுக்க வச்சு இன்னைக்கு ஸ்டேஜில் வந்து ஒரு கை கொடுத்துட்டு போய் திருப்பி கீழே நிற்கிற அளவுக்கு ஒரு நிலைமை போகுது அப்படிங்கிறத பார்க்குறப்ப எடப்பாடி விஷயத்துல ரொம்ப சாஃப்ட் கார்னரா தானே பாக்குறாரு. யாரு?
ம், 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 ம்.
விஜய். எங்கடா அது நீங்க சொன்ன மாதிரி என்னடா இருக்கிற பொழப்பை கெடுத்து விட்டுருவான் போல இவன் அப்படிங்கிற மாதிரி தானே வார்த்தை தானே அது.
ம், ம், ம்.
அதனால ஏன்னா நான் விசாரிச்ச வகையிலையும் அதான் சொல்றாங்க. என்ன சொல்றாங்கன்னா அஞ்சு பைசா செலவு பண்ண மாட்டாருங்க அவரு.
அதுல மாற்றம் இல்லை. அரசியல்ல செலவு இல்லாம பண்ணவே முடியாது. தேர்தல்னா ரொம்ப கஷ்டம் இல்லையா உங்களுக்கு? இந்த இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியும் உண்மையிலே கேண்டிடேட் போட்டா மத்தவெல்லாம் போண்டி போண்டி ஆயிடுவாங்க எல்லாம் கட்சியில.
ஓகே. ம்.
எவ்வளவு செலவு பண்ண முடியாது. அதனால ரொம்ப கஷ்டம். அதனால யதார்த்தமா இப்ப இருக்க சூழ்நிலையை பாக்குறப்ப இருபத்தஞ்சு சீட்டு நூத்தி இருபத்தஞ்சு கோடி இதுக்கு விலை போயிட்டாரோ விஜய் அப்படிங்கிறது தான் நம்மளுக்கு வந்து ஒரு கிடைச்ச தகவலா இருக்கு.
ம். ஓஹோ!
ஆமா ஆமா.
நிச்சயமா சார். விஜயினுடைய இந்த அரசியல் அ விவகாரம், அவர் எந்த எத நோக்கி செல்ல போறாருங்கிறத வந்து ஒரு உங்களுடைய பார்வைய நீங்க பதிவு செஞ்சிருக்கீங்க. இறுதியான ஒரே ஒரு கேள்வி மட்டும். ஆதவனுடைய அ ஒரு அவருடைய குறிக்கோள் தான் என்ன சார்? விசிகாவுல இருந்தாரு. அ எல்லாராலும் அரசியல் விமர்சகர்களால விமர்சனம் செய்யப்பட்டது. அவர் வந்து தவறாக வழிநடத்துகிறார். திருமாவளவன் அவர்கள் வந்து தன்னுடைய சாமர்த்தியத்தால வந்து அவர் வந்து சர்வே பண்ணிட்டாரு கட்சிய அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்றாங்க. இப்போ தவேகாவுக்குள்ள புகுந்திருக்கிறாரு. தவேகாவிலயும் வந்து இப்படியான சில சர்ச்சைகள் வந்து அவரு இணைந்து குறுகிய காலகட்டம் தான் ஆயிருக்கு. விசிகாவிலும் குறுகிய காலகட்டத்திலேயே அவர் வந்து சர்ச்சையை ஏற்படுத்தி விலக வேண்டிய சூழ்நிலை. இப்ப தவேகாவிலயும் அப்படி இருக்கு. இவருடைய குறிக்கோள் தான் என்ன சார்? அஜெண்டா தான் என்ன? திரு ஆதவ் அர்ஜுனா அவர்களுக்கு?
எங்க இருந்தாலும் சொல்லுவாங்கல்ல கிராமத்துல, கல்யாண வீட்டுல இருந்தாலும் நான் தான், இளவு வீட்டுல இருந்தாலும் நான் தான், நான் தான், அந்த மாதிரி தான்.
கருமாதி வீட்ல இருந்தாலும் நான் தான் படம் பார்க்கணுன்றது. ஓ!
வேற என்ன, இருக்கிற இடத்துல நான் இருக்கணும், நான் பெரிய பவரா இருக்கணும், காட்டிக்கணும்.
ம்.
ஏங்க பணம் இருக்கு, மாமனார் பணம் என்ன, அதுக்கப்புறம் ஒன்றும் கவலை இல்லைல்ல உங்களுக்கு. மீடியான்னு ஒரு ஆஃபீஸ் வச்சிருக்கிறாரு, ஒரு பத்து பேரை வேலைக்கு வச்சிருக்கிறாரு. என்ன பண்ணுவார் அவரு? பட் அது தன்னை முன்னிலைப்படுத்திக்கணும். அடுத்த ஸ்டேஜுக்கு நான் தான் தலைவனா இல்லைன்னா கூட தலைவருக்கு அடுத்த ஸ்டேஜில் அவருக்கு எல்லாமும் நான் தான் அப்படிங்கிற மாதிரி தன்னை காட்டிக்கணும்னு நினைக்கிறாரு.
ம், ம், ம். ம்.
அதோட விளைவு தான் அங்கே நடந்த விஷயங்கள். திடீர்னு ஆனந்த விகடன்ல போய் ஒரு புக்கு வெளியீட்டு விழாக்கு ஏற்பாடு பண்ணி அதுக்கு வந்து விஜயை வர வச்சு திருமாவே வர வச்சு கொஞ்சம் வேற மாதிரி அரசியல் பண்ணணும்னு நினைச்சாரு. அதில் திருமா கொஞ்சம் சுதாரிச்சுக்கிட்டாரு. பட் இப்போ எங்கடா எடப்பாடி ஒரு ஒன்னா சேர்ந்துட்டா நம்மளுக்கான இம்பார்ட்டன்ஸ் குறைஞ்சிருமோ என்ன நினைச்சாரோ தெரியல.
ஓ!
இல்ல என்ன காரணம்னா தனியா இருந்துட்டு இருந்தாருன்னா இவருக்கெல்லாம் இம்பார்ட்டன்ஸ் இருந்துகிட்டே இருக்கும். கூட்டணின்னு வந்துருச்சுன்னா ஒன்றும் பெருசா இருக்காது. இருபது இருபத்தஞ்சு தொகுதி தானே, அவருக்கு ஒன்றும் பெருசா இம்பார்ட்டன்ஸ் இருக்காது.
ம்.
என்ன பண்ணாரு, எடப்பாடி இவரு ஒன்னா சேரக்கூடாதுன்னு காலி பண்ணி விட்டாரா அப்படின்னு ஒரு சந்தேகம் வரும்ல, எல்லாத்துக்கும் வரும்ல.
ம், ம், ம். ம்ஹ்ம்.
அதனால அவருக்கு வந்து எப்பயுமே நம்ம ஒரு பெரிய லெவல்லாம் இருக்கணும், பணம் இருக்கு. ஏன்னா அங்க இருக்கிறதுல புசியானது எல்லாமே சம்பளத்துக்கு இருக்கிறவங்க எல்லாம். அதுல மட்டும் இவர் மட்டும் தான் செலவு பண்ணிட்டு இருக்கிறாரு அங்க உட்காந்து. அந்த ஒரு பெரிய தன்னைத்தானே பெரிய ஆளா பாத்துக்கிறதுனால அவருக்கு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இது அவரால் எங்கேயும் நிலையா இருக்க முடியாதுங்கிறதுக்கு இந்த ஒரு சம்பவங்கள்லாம் நடக்குது. அதெல்லாம் ஒரு எடுத்துக்காட்டு.
இந்த புரிதல் திரு விஜய் அவர்களுக்கோ, திரு புஸ்ஸி ஆனந்த் அவர்களுக்கோ அ இருக்காதா சார்?
புஷ் எனக்கு தெரிஞ்சு விஜய் வந்து தனியா இருக்கிறாருங்க. அவர் எனக்கு தெரிஞ்சு என்ன எவ்வளவோ நிறைய நெகட்டிவா அவருக்கான விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கு.
ம்ஹ்ம்.
ஒரு இப்போ ஒரே ஒரு விஷயம், புஸ்ஸி ஆனந்த் பல இடங்கள்ல பணம் வாங்கிக்கிட்டு நிர்வாகிகளை போட்டாருன்னு ஒரு குற்றச்சாட்டு வந்துட்டே இருக்கு.
ம், ம்.
புஸ்ஸி ஆனந்த் ஒரே வார்த்தை என்ன சொல்றாரு, இதெல்லாம் டிஎம்கே ஐடி விங்கோடைய வேலை, நம்மளுடைய வளர்ச்சி பிடிக்காம திமுக அந்த வேலையை பண்ணுதுன்னு ஒரு வார்த்தையில முடிச்சிடுறாங்க. அது விஜய் என்ன நினைக்கிறாரு, அதெல்லாம் கடந்து போறாரு, வேண்டான்னு நினைக்கிறாரு. இது உண்மை என்னன்னு யாராவது கூப்பிட்டு ஒரு மாவட்டத்துல கூப்பிட்டு பேசினாதாங்க அவருக்கு தெரியும். இல்ல அவருக்கு எங்கேயாவது ஆட்கள் இருந்தாங்கன்னா தெரியும். புஸ்ஸி ஆனந்த் ஆட்கள்கிட்ட தானங்க விஜய் பார்த்துட்டு இருக்காரு. இப்போ ஒரு நாள் புஸ்ஸி ஆனந்த் போயிட்டாருன்னா விஜய்க்கும் தவெக தொண்டர்கள் இது தொண்டர்களை நிர்வாகிகளுக்கும் பெரிய கேப் விழுந்துடும்.
ம்.
எல்லாம் ஆர்கனைஸ் பண்றது புஸ்ஸி ஆனந்த். விஜய் வந்துட்டு எல்லாத்தையும் சும்மா அப்படியே சிரிச்சுக்கிட்டு கை காட்டிட்டு போயிட்டு இருக்காரு, அவ்வளவுதானே. தனியா இருந்து அவர் பார்க்கல, ஒன்றும் பார்க்கல, அந்த எக்ஸ்பீரியன்ஸ் அவர்கிட்ட இல்லை.
ம், ம்.
அதனால நிறைய விஷயங்கள் நெகட்டிவா நடந்துகிட்டு இருக்கு விஜய்க்கு.
ம், ம்.
பட் அவர் அதை வந்து கடந்து போறாரு. காரணம் என்னன்னா, அதுக்கு ஏதோ ஒரு திமுகன்னு சொல்லிக்கலாம், இல்லை நம்மளுக்கு பிடிக்காதவங்க, இது சீமான் ஆட்கள் பண்றாங்கன்னு இப்படின்னு சொல்லி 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 அவரை விஜய ஏமாத்திக்கிட்டு இருக்காங்க. அடுத்து இந்த எலெக்ஷன்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் அவருக்கு தெரியும், என்னடா ஒரு தவறான ஒரு முடிவு எடுத்துட்டோம், நம்மளை சுத்தி ஒரு தவறான கூட்டம் இருக்குங்கிறத ஒரு தோல்விக்கு பிறகுதான் அவருக்கு தெரிய வரும்.
ஓ. Okay sir. நிச்சயமா அ விஜய் அவர்கள் வந்து ஃபுல் டைம் பார்ட் அ பொலிட்டீஷியனா நான் வந்திருக்கேன்னு சொல்லி அறிவிச்சதுக்கு பிறகு அவருடைய பொலிட்டிக்கல் மூவ் என்னவா இருக்கப்போகுது? தவெகவினுடைய எதிர்காலம் வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில அதிமுக வசம் அவர்கள் செல்வதற்கு தான் வாய்ப்புகள் அதிகமா இருக்குன்னு நீங்க தகவல் தெரிவிச்சிருக்கீங்க. ஆதவ் அர்ஜுனாவுடைய இந்த செயல்பாடுகள் அ சம்பந்தமான எல்லா அரசியல் பின்னணிகளும் ரொம்ப எங்க நேயர்களுக்கு ரொம்ப தெளிவா அ தெளிவுபடுத்தினீங்க சார். ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
நமது etamil News சேனலில் உங்களது பொருட்களை வெறும் ஐநூறு ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு ஏழு எட்டு பூஜ்ஜியம் ஆறு ஒன்பது நான்கு இரண்டு இரண்டு ஏழு ஐந்தை தொடர்பு கொள்ளுங்கள்.